Audio Jungle.
जन्म जन्म की खोज बताए, राम से चल के राम पे आए, प्रेम कोई हम और न जाने, राम से रूठे राम से माने, राम सिया की करुण कहानी, एक है चंदनी एक है पानी। राम सिया राम सिया राम जय जय राम, राम सिया राम सिया राम जय जय राम, सिया राम सिया राम जय जय राम, सिया राम सिया राम जय जय।
ಜೈ ಶ್ರೀರಾಮ್. ಕೆಜಿಎಫ್ಗೆ ಸೇರಿರ್ತಕ್ಕಂಥ ಆಂಡರ್ಸನ್ ಪೇಟೆಯಲ್ಲಿ ಇರತಕ್ಕಂಥ ಬಿ ಎಂ ರೋಡ್ನಲ್ಲಿ ಇರತಕ್ಕಂಥ ಶ್ರೀರಾಮಚಂದ್ರ ಸ್ವಾಮಿ ದೇವಸ್ಥಾನದಲ್ಲಿ ಐವತ್ತನೇ ವರ್ಷದ ಸುವರ್ಣ ಬ್ರಹ್ಮೋತ್ಸವ ನಡೆಯಲಿದೆ, ಅಂದ್ರೆ ಗೋಲ್ಡನ್ ಜೂಬ್ಲಿ. ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ಮೂರು ದಿನಗಳ ಕಾಲ ಇಲ್ಲಿ ವಿಶೇಷವಾಗಿ ಪೂಜೆ, ಬೆಳಿಗ್ಗೆ ಬಂದ ಪಂಚಾಮೃತ ಅಭಿಷೇಕ ನಡೆಯುತ್ತದೆ. ಮಧ್ಯಾಹ್ನದ ಹನ್ನೊಂದು ಗಂಟೆಗೆ ಹೆಸರುಬೇಳೆ ಪಾನಕ ಮಜ್ಜಿಗೆಯನ್ನು ಕೊಡಲಾಗುತ್ತದೆ. ಇವತ್ತಿನ ದಿನ ಸತತವಾಗಿ ಇಪ್ಪತ್ನಾಲ್ಕು ಗಂಟೆಗಳ ಕಾಲ ರಾಮಕೋಟಿ ನಡೆಯುತ್ತಾ ಇರುತ್ತದೆ. ಆರನೇ ದಿನ ನಾಳೆ ದಿನ ಬೆಳಿಗ್ಗೆ ತಿರ್ಗಾ ಸ್ವಾಮಿಯ ಪಂಚಾಮೃತ ಅಭಿಷೇಕ, ಮಧ್ಯಾಹ್ನ ಹನ್ನೊಂದು ಗಂಟೆಗೆ ಹೆಸರುಬೇಳೆ ಪಾನಕ ಮಜ್ಜಿಗೆಯನ್ನು ಕೊಡಲಾಗುತ್ತದೆ. ಸಂಜೆ ಬಂದು ಆಂಜನೇಯನ ಉತ್ಸವ ಇರುತ್ತದೆ, ಚಂಡಮೇಳ ನಡೆಯುತ್ತದೆ. ವಿಶೇಷವಾಗಿ ಬೀದಿ ಮುಖ್ಯ ಬೀದಿಗಳಲ್ಲಿ ಹೋಗಿ ಬರ್ತದೆ. ಅದೇ ರೀತಿ ಶ್ರೀರಾಮನವಮಿ ದಿನ ಕರೆಕ್ಟಾಗಿ ಬೆಳಿಗ್ಗೆ ಐದು ಗಂಟೆಗೆ ಬ್ರಾಹ್ಮಣಿ ಮುಹೂರ್ತದಲ್ಲಿ ಸ್ವಾಮಿ ಪಂಚಾಮೃತ ಅಭಿಷೇಕ, ಅಲಂಕಾರ, ದೇವಾಲಯದಲ್ಲಿ ಇರತಕ್ಕಂಥ ದೇವರುಗಳೆಲ್ಲ ಅಲಂಕಾರ, ವಿಶೇಷವಾಗಿ ಮಹಾಮಂಗಳಾರತಿ, ತೀರ್ಥ ಪ್ರಸಾದ ವಿನಿಯೋಗ ನಡೆಯುತ್ತದೆ. ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ಮಧ್ಯಾಹ್ನ ತಿರುಗಿ ಹೆಸರುಬೇಳೆ ಪಾನಕವನ್ನು ಕೊಡಲಾಗುತ್ತದೆ. ಮಧ್ಯಾಹ್ನ ಒಂದು ಗಂಟೆಗೆ ಸರಿಯಾಗಿ ಅನ್ನದಾನ ನಡೆಯುತ್ತದೆ. ತದನಂತರ ಸಾಯಂಕಾಲ ಎಂಟು ಗಂಟೆಗೆ ಸರಿಯಾಗಿ ಆ, ಪುಷ್ಪ ಪಲ್ಲಕ್ಕಿ ಮುಖ್ಯ ಬೀದಿಗಳಲ್ಲಿ ಚಂಡಮೇಳ ಮತ್ತು ಏನು ಕೇರಳ ಕೇರಳ ಪ್ರೋಗ್ರಾಮ್ಸ್ ಅಯ್ಯಮ್ಮ ತರ ಇದೆಲ್ಲ ಶೃಂಗಾರ ಮೇಳ ಇದೆಲ್ಲ ನಡೆಯುತ್ತದೆ. ವಿಶೇಷವಾಗಿ ಎಲ್ಲಾ ಭಕ್ತ ಕೋಟಿಗಳು ಬಂದು ಪೂಜೆಯಲ್ಲಿ ಕಾ- ಆ, ಬಂದು ಭಾಗವಹಿಸಿ ದೇವರ ಕೃಪೆಗೆ ಪಾತ್ರವಾಗಬೇಕೆಂದು ದೇವಸ್ಥಾನದ ಪರವಾಗಿ, ದೇವಸ್ಥಾನ ಕಮಿಟಿ ಪರವಾಗಿ, ಇಲ್ಲಿ ಮುಖ್ಯ ಬೀದಿಗಳಿರ್ತಕ್ಕಂಥ ಬಿ ಎಂ ರೋಡ್ ಇರ್ತಕ್ಕಂಥ ಮುಖ್ಯ ದೇವಸ್ಥಾನ ಕಮಿಟಿ ಪರವಾಗಿ ಎಲ್ಲರಿಗೂ ತಿಳಿಯಪಡಿಸ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಜೈ ಶ್ರೀರಾಮ್.
ಜೈ.
KGF இருக்கிற ஆண்டர்சன் பேட்டை இருக்கிற பி எம் ரோட்ல இருக்கிற ஸ்ரீராமச்சந்திர ஆலயத்துல வந்து மூணு நாள் விசேஷமாக திருவிழா நடத்திருக்குது. திருவிழா நடக்குது. இன்னைக்கு முக்கியமாக ராமகோட்டை காலையில வந்து சுவாமிக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் நடத்திருக்கோம். ராமகோட்டைக்கும் ராமகோட்டை நடத்திருக்கோம். மத்தியானம் அதே மாதிரி பானகம் பச்சை பயிறு மோர் கொடுத்திருக்கிறோம். அன்னதானம் நடத்திருக்கிறோம். சாயந்தரம் வந்து விசேஷமாக பண்டரை பஜனை கோலாட்டம் எல்லாம் நடக்குது. விசேஷம் சின்ன சின்ன பசங்க வந்து கோலாட்டம் பண்ணுவாங்க. அதான உடனே திருப்பி பிரசாத விநியோகம் மகாமங்களாட்டு தீர்த்த பிரசாதம் நடக்கின்றது. மறுநாள் நாளைக்கு காலையில வந்து விசேஷமாக ஆலயத்துல சுவாமி எல்லா சுவாமிகளுக்கும் பஞ்சாமிர்த அபிஷேகம் அலங்காரம் நடக்கின்றது. அதே மாதிரி மத்தியானம் பச்சை பயிறு மோர் பானம் கொடுக்குறோம். மத்தியானம் ஒரு மணி அளவுல அன்னதானம் நடத்துறோம். சாயந்தரம் வந்து ஆஞ்சநேயர் உற்சவம் பிஎம் ரோட்ல போய் ஓல்டு போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு பேங்க் கிட்ட போய் பேங்க்ல இருந்து சர்க்கல்ல வந்து சர்க்கல்ல இருந்து கோயில் வந்து சேர்ந்துருவோம். ஸ்ரீராமநவமி அன்னைக்கு காலையிலே பிராமணிய முகத்துல அஞ்சு மணிக்கெல்லாம் சுவாமிக்கு ஒரு பிறந்த நாள், அன்னைக்கு ஸ்ரீராமச்சந்திரர் வந்து பிறந்த நாள் அன்னைக்கு மட்டும் காலையில் அஞ்சு மணிக்கு சுவாமி பஞ்சாமிர்த அபிஷேகம் நடக்கின்றது. நல்லா பக்த கோடிக்கு வந்து பூஜை நடக்கின்றது. அதே மாதிரி மத்தியானம் பதினொன்று மணி அளவுல பானகம் போரும் மஜிகை ஒரு மணியில அன்னதானம் நடக்கின்றது. அதே மாதிரி புஷ்ப பல்லக்கு சாயந்தரம் வந்து எட்டு மணிக்கு வந்து புஷ்ப பல்லக்கு போதுங்க. ஓல்டு போஸ்ட் ஆஃபீஸ் ரோட்ல பிஎம் ரோட்ல போய் ஓல்டு போஸ்ட் ஆஃபீஸ் போய் சென்னை ஸ்கூல்ல கருமாரியம்மா கோயில் கிட்ட போய் வந்து அங்கிருந்து வந்து சர்க்கிள் வந்து சர்க்கிள் இந்த பாரதிபுரம் போய் கிருஷ்ணர் கோயில் கிட்ட போய் திருப்பி வந்து கோயில் வந்து சேரும். அன்னைக்கு வந்து விசேஷமாக செண்டு மேளம், கேரளா பேண்டு, அதே மாதிரி சிங்கார மேளம் இதெல்லாம் நடக்குது. ரொம்ப விசேஷமாக நடக்கின்றது. இது ஐம்பதாவது வருஷம் இந்த கோயிலுடைய ஒரு விசேஷமான கோல்டன் ஜூப்ளி நடக்குது.